அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அரிஷ்மா. நான் வடக்கு பாகனூரில் புனித அந்தோணியார் ஆர் சி மானிய துவக்கப்பள்ளி ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். எதிர்காலத்தில் நான் என்னவாக போகிறேன்? தமிழ் தென்றல் தவழ என் மடியில் தமிழ் பாலூட்டி பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் அமுதென ஊட்டி என்னில் வீரத்தை வளர்த்தெடுத்த தமிழ் தாயை முதற்கண் வணங்குகிறேன். அரங்கில் ஏற்றி உலகத்திற்கு என் முகவரியை காட்ட வாய்ப்பளித்த வாகை தமிழ் சங்கத்தினை வணங்குகிறேன். என் தாய் மண்ணை வணங்குகிறேன். முன்னேற்றத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கும் இந்த காலத்தில் நான் படித்து முடித்து என்னவாக போகிறேன் என்ற வினாவிற்கு விடை காண தேடிய போது பொறியாளர், ஆசிரியர், மருத்துவர், தொழிலாதி தொழிலதிபர் என எத்தனை எத்தனை பதவிகள் என் மனத்திரையில் நிழலாடியது. ஒரு கணம் சிந்தித்தேன். என் சிந்தனை தெளிவானது. ஆசிரியர், மருத்துவர், மருத்துவர், செவிலியர், ஆசிரியர், பொறியாளர் நிறைந்த நமது நாட்டில் குறைவாக இருப்பது நல்ல மனிதர்கள். உள்ளென்று வைத்து புறமென்று பேசுதல், உதட்டளவில் வரவேற்றல், நயவஞ்சகம், பொறாமை, சுயநலம், வன்முறை வன்முறை நிறைந்த உலகில் அன்பு, பண்பு, பிறர் நலம், கடமை, கட்டுப்பாடு, கண்ணியம் கண்ணியம், மனிதநேயம், மனிதாபிமானம் மனிதாபிமானம், வாய்மை, நேர்மை, வீரம், அறம் போன் விருந்தோம்பல் போன்றவை போன்ற எத்தனையோ நற்பண்புகளுக்கு உரு கொடுத்த கவிஞர்கள் வாழ்ந்த நாட்டில் அழிந்து வரும் நற்பண்புகளுக்கு உரு கொடுக்க வேண்டும் உரு கொடுக்க வேண்டும். அழிந்த ப அழிந்த பண்புகளை கொண்ட நல்ல மனிதனாக நான் வளர வேண்டும். அன்பு அன்பு, பண்பு, பண்பாடு, கலாச்சாரம் இவைகளை உள்வாங்கி சிறந்த மனிதனாக நான் வளர வேண்டும் நான் வளர வேண்டும். அமைதியாக அமைதிக்கு போராடிய தலைவர்கள் வாழ்ந்த மண்ணில் அமைதியை, அன்பை, பண்பை, மனிதாபிமானத்தை, மனித நேயத்தை, கடமை, கட்டுப்பாடு, கண்ணியத்தை வளர்த்தெடுக்கும் வளர்த்தெடுத்து வளர்த்தெடுக்கும் சிறந்த மனிதனாக சிறந்த மனிதனாக வன்முறையற்ற அமைதியான சமுதாயத்தை பண்பாட்டை உருவெடுக்கப் போகிறேன். பொருளாதாரம் ப பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு, ஊழல், லஞ்சம், மதம், ஜாதி, இன வேறுபாட்டு போன்றவற்றை ஒழிப்பவனாக இயற்கை இயற்கையை நேசித்து இயற்கை என்னை தந்த வளங்களை கலை வளங்களை காப்பவனாக, மூட நம்பிக்கைகளை கலைப்பவனாக, ஊடகங்களை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவனாக ஊடகங்களை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவனாக, சுற்றுச்சூழலை பாதுகாத்து பராமரிப்பவனாக, ஏழை எளியவரை தூக்கி எடுப்பவனாக, சிறந்த குடிமகனாக, தமிழ்தாயின் மூத்த மகனாக மூத்த மகனாக மொத்தத்தில் நல்ல மனிதனாக நான் மாறப்போகிறேன். தமிழ்தாயின் பாதம் தொட்டு வணங்கி வாகை சூடி வாய்ப்பளித்த வாகை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.